காமராஜருக்கு ஏசி இல்லைன்னா உடம்புல அலர்ஜி வந்துடும். அதற்காக அவர் தங்குகிற எல்லா பயணியர் விடுதிகளிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொல்லி உத்தரவிட்டார். கடைசியா கையை பிடிச்சிக்கிட்டு உயிர் போறதுக்கு முன்னாடி நீங்க தான் இந்த நாட்டையும் ஜனநாயகத்தையும் காப்பாற்றணும்.
அவரை பேசுறவனுங்க அழுகி போயிடுவானுங்க. அவன் இந்த மாதிரி ஆளு இனிமேட்டு பிறக்க முடியாது. அதான் உண்மை. எதனா அவனுக்கு பேர் வெளில வரணுமே, அதுக்காக பண்றது தான். தன்னை விளம்பரப்படுத்திக்கிட்ட வேலை தான். இழிவுபடுத்துறானுங்களாப்பா, என்ன பண்றது மக்கள்? அது மாதிரி கவர்மெண்ட் அப்படி இருக்குது, வேற என்ன பண்றது?
tiruchisiva பேசுறாருன்னா அதை விட அசிங்கம் வேற எதுவுமே இல்லை. அந்த ஆளுக்கு தான் அசிங்கம். ஏன்னா அவர்ல பாரம்பரிய திராவிட மாடல் திராவிட மாடல்னு சொல்லியிருக்காரு. அவர் பேசுறதுன்னா அது பெரிய தவறான வழிதான். அவருக்கு இவ்வளவு தூரம் அரசியல்ல இருந்து அனுபவப்பட்டாலும் அனுபவம் இல்லைன்னு அவர் நிரூபிச்சு காமிக்கிறாரு.
அவங்க கட்சியில உள்ளவங்களும் கூட கண்டனம் தெரிவிச்சிருக்கலாம், தெரிவிக்கணும். நான் இப்போ என்னுடைய சார்பா நான் சொல்றேன், அது மிகப்பெரிய தப்பு, அது மிக கண்டனத்துக்குரியது. அவங்கள வந்து மக்கள் மத்தியில வெளிச்சம் போட்டு காட்டணும், இப்படி போய் பேசுறாங்க அப்படின்னு.
அது வந்து தப்பு. அவர் ஏசியை விரும்பாதவர், ஓசியும் விரும்பாதவர். ஏசியும் விரும்ப மாட்டார், ஓசியும் விரும்ப மாட்டார். அந்த மாதிரி உள்ள நல்ல மனிதர். காமராஜரை பற்றி தெரிஞ்சவர் ஏசியில் தான் போவார், ஏசியில் தான் வருவார்னு சொன்னதே தப்பு. முதல்ல அது பெரிய தப்பு. அது
காமராஜர் வந்து ஒரு ஏழ்மையாக வாழ்ந்தவர். இந்த மாதிரி துண்டை போட்டு இந்த மாதிரி டிஷர்ட்டை போட்டு தான் வாழ்ந்தவர். சாதாரண ஏழ்மையாக வாழ்ந்தவர் தான். ஏசி கீசி அதெல்லாம் இன்னைக்குள்ள ஜென்ரல் நாலேஜ். அன்னைக்குள்ள ஜென்ரல் நாலேஜ் ஏசின்னா என்னன்னே தெரியாது. ஆனால் பேசிட்டு இருக்கிறாங்க.
காமராஜரை பற்றி குறை சொல்வதற்கு இந்த உலகத்துல யாரும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர் அவர். ரொம்ப சிம்பிளுக்கு உதாரணம் அவர் தான். அவர் tamilnadu கொடுத்த ஒரு பெரிய சொத்து அது. அவரை பற்றி குறை சொல்வது சரியில்லை.
இதுக்கப்புறமா காங்கிரஸ் அவங்களோட கூட்டணி சேர்ந்துட்டு ஜால்ரா போடுறாங்க பாருங்க. நம்ம தலைவரை பற்றி ஒருத்தர் குறை சொல்கிறாங்கனாக்கா அந்த கூட்டணியில் இருக்கு என்ன மயத்துக்கு என்னத்துக்கு இருக்கணும்? அப்பேற்பட்ட கூட்டணி தேவையில்லைன்னு சொல்லி வெளியே வந்துட்டு அதில் ஆப்போசிட் ஒரு வார்த்தையாவது எதிர்த்தா பேசியிருக்கணும்.
அப்படிலாம் அவர் சாதாரண மக்கள், பாமர மக்களோட இருந்தவர். அவர் ஏசியில் சாதா ஃபேனே இல்லைன்னா கூட மக்களுக்காக வேலை செய்வார் அவர். அது முழுக்க முழுக்க அண்டர் புழுகுதான். அது எல்லாருமே அவரை ஏத்துக்கிறாங்க. குறிப்பிட்டு ஒரு சொல்றாங்கன்னா அது எதனாலன்னு எனக்கும் சொல்ல தெரியும். ஏன்னா அவர் யாருமே இதுவரையிலும் தப்பா பேசுனதில்லை. எந்த கட்சிக்காரும் பேசல, எந்த கம்யூனிட்டியும் பேசல. இப்ப நீங்க சொல்றது எனக்கு புதுசா தான் இருக்குது. இல்லை இல்லை, அது 100% பொய்யா தான் இருக்கும். ஏன்னா அவர் அப்படியாப்பட்ட ஆள் இல்லை. பாமர மக்களுக்காக இருந்தவர், ஏழைகளுக்காக வாழ்ந்தவர், சாதாரண அடிமட்டத்திலிருந்து வந்தவர் அவர். அதனால அவர் அப்படி இல்லை. எல்லாரும் ஏற்றுக்கொண்ட தலைவரை எப்படி ஒருத்தர் தப்பா பேசுறாங்கன்னா எதனாலன்றது தெரியல.
ஆமா, அவரை பேசுறது அவரு அப்துல் கலாம்லாம் பேசுறவனுக்கு அழுகி போயிடுவானுங்க. அவன் இந்த மாதிரி ஆளு இனிமேட்டு பிறக்க முடியாது. அதான் உண்மை. எதனா அவனுக்கு பேர் வெளில வரணுமே, அதுக்காக பண்றது தான். தன்னை விளம்பரப்படுத்திக்கிற வேலை தான் அது. இழிவுபடுத்துறானுங்களப்பா, என்ன பண்றது மக்கள்? அது மாதிரி கவர்மெண்ட் அப்படி இருக்குது, வேற என்ன பண்றது?
காமராஜரை பற்றி குறை சொல்வதற்கு இந்த உலகத்துல யாரும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர் அவர். ரொம்ப சிம்பிளுக்கு உதாரணம் அவர் தான். அவர் இல்லைன்னா கல்வியே கிடையாதுல்ல. அவர் tamilnadu கொடுத்த ஒரு பெரிய சொத்து அது. அவரை பற்றி குறை சொல்வது சரியில்லை. அவர் எந்த இடத்துல எப்படி சொன்னா எனக்கு தெரியல. பட் அப்படி சொல்லியிருந்தா தவறு தான். காமராஜர் பற்றி சொல்லக்கூடாது.
அது மாதிரி ஏசியில் தான் இருப்பாருங்கிறது தவறு. அவர் ஏசியை விரும்பாதவர். ஏன்னா வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டமான குடும்பத்துலேருந்து வந்து நம்ம நாட்டுக்கு எல்லாமே செஞ்சுருக்காரு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு நிறைய செஞ்சுருக்காரு. கல்வி கண் திறந்த காமராஜருங்கிறது உண்மையான வார்த்தை. ஏசிக்கும் அவருக்கும் சம்மந்தமே இல்லை.
ஏன் இந்த மாதிரி பேசுறாங்க?
ஏசியை பயன்படுத்த மாட்டார். அது பேசுனது அவர் பேசுனது தவறு.
tiruchisiva பேசுகிறாருன்னா அதை விட அசிங்கம் வேற எதுவுமே இல்லை. அந்த ஆளுக்கு தான் அசிங்கம். ஏன்னா அவரில் பாரம்பரிய திராவிட மாடல் திராவிட மாடல்னு சொல்லியிருக்காரு. அவர் பேசுறதுன்னா அது பெரிய தவறான வழிதான். அது அவருக்கு இவ்வளவு தூரம் அரசியல்ல இருந்து அனுபவப்பட்டாலும் அனுபவம் இல்லைன்னு அவர் நிரூபிச்சு காமிக்கிறார். வேற ஒன்றும் இல்லை. திருச்சி சிவானா எவ்வளவு பெரிய பேச்சாளர், இவ்வளவு கீழ்த்தரமாக பேசுறாருன்னா அது நான் பார்க்கல, ஆனால் நீங்கள் சொல்லி தான் தெரியுது.
காமராஜ் ஒரு கரும வீரர். குழந்தைகளுக்காக இலவச கல்வி திட்டம் கொடுத்தார், மதிய உணவை கொடுத்தார். சிறந்த செல்வி, ஏழ்மையான வழியில் இருந்தார். நல்ல மனிதர். அவர் வழியில் நாம் பின்பற்றினால் நல்ல முறை இருக்கும். அவர் எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்திருந்தார். எதுவும் ஆடம்பர வாழ்க்கையே கிடையாது. கதர் சட்டை தான் போடுவார். எப்பொழுதும் கால் சட்டை போட்டு கதர் சட்டை தான் போடுவார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரியும். கதர் சட்டை தான் காங்கிரசின் கதர் சட்டை. ஆகவே அவர் கதர் சட்டை தான் போடுவார்.
இது வேற ஆள் மற்றவங்க ஆப்போசிட் பார்ட்டி சொன்னால் கூட அது வேற விஷயம். கூட்டணி கட்சிக்குள்ளே ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணுறாங்க. அது வந்து தெரிஞ்சு பேசுகிறாரா தெரியாமல் பேசுகிறாரான்னு தெரில. இப்போ இருக்கவர்னா யாராவது கேட்கலாம். இறந்து போனவரை பற்றி பேசி என்ன பிரயோஜனம்? அவர் வந்து காமராஜரை வந்து இன்னைக்கு வந்து காமராஜர் ஒரு பெரிய ஒரு முக்கியமான தலைவர், ஒரு சிறந்த ஒரு முதல்வராக இருந்தார், விளங்கிட்டு போனவர். அவரை பற்றி ஒரு குறை சொல்கிறது தப்பு.
கூட்டணிலே இருந்திருக்கிறாங்க, கூட்டணிலே இருக்கிறாங்கன்னா கூட்டணி கட்சிக்காரங்கிட்ட பேசணும். பேசி இதை பற்றி tamilnadu முதலமைச்சர் வந்து இப்போ ஸ்டெப் எடுத்து பேசணும்.
கூட்டணியில இருக்கிறாங்கன்றதுக்காகன்னு ஒரு வேளை இருக்கலாம். சீட்டு பேரெல்லாம் வந்து யார் சொல்றது? கூட்டணி தர்மத்துக்காக அமைதியா போகலாம். ஆனா அதுக்காக காமராஜரை சொல்றது மிகப்பெரிய தப்பு. மத்ததுக்கு அமைதியா போகலாம். காமராஜர் சொல்றது அமைதியா போறாங்கன்னா அவங்க காங்கிரஸ்ன்னு சொல்றதுக்கு அருகதை இல்லாதவங்க.
அப்ப அவங்களை எப்படியா சொல்லலாம்?
அதான் அவங்க அதுக்கு தகுதி, காங்கிரஸ்ல இருக்கிறதுக்கே தகுதி இல்லாதவங்க தானே சொல்லணும்.